பண்டைய தமிழர் வரலாற்றில் ஆணாதிக்கம் மற்றும் பெண்ணாதிக்கம் இரண்டுமே இருந்துள்ளன. தமிழ் இலக்கியங்களில் பெரும்பாலும் அரசர்கள், வீரர்கள், தெய்வங்கள் என ஆண்கள் முன்னிலையில்தான் உள்ளனர். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் எல்லா தெய்வங்களும் ஆண்பால். இதில் நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். இது தந்தை வழி சமுதாயத்தின் ஒரு தாக்கம், அதாவது பேட்ரியார்க்கி. ஆனால் இலக்கியத்திற்கும் வரலாற்றுக்கும் முந்தைய காலத்தில் பெண்ணாதிக்கம் நிலவியது. அது பெரும் மேட்ரியார்க்கி. பயிர்களை உருவாக்கியவர்கள் பெண்கள் தான். இந்நிலையில் பெண்கள் செழிப்பையும் சமுதாய முன்னேற்றத்தையும் வழிநடத்தினர். முதியோள், கொற்றவை போன்ற பெண் தெய்வங்கள் வழிபட்டன. திருப்பாவை போன்ற நோன்புகள், பெண்களின் செழிப்பை வணங்கும் நிகழ்வுகள் இவையெல்லாம் தாய்வழி சமூகத்தின் எச்சங்கள். பிற்காலத்தில் வேட்டை, உழவு ஆண்களின் பங்கு அதிகரித்ததால் சமூகம் மாறியது. பெண் தெய்வங்கள் மறைந்து ஆண் தெய்வங்கள் எழுந்தன. ஆனால் சக்தி வழிபாடுகள், Amman வழிபாடுகள் இன்றும் தாய்வழி சமூகத்தின் சான்றாக விளங்குகிறது. இது போன்ற பக்தி மற்றும் வரலாற்று தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் கஜா கல்வியை. நன்றி, வணக்கம்.